تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
பிரபலமான மலக்குகளின் பெயரும் பணிகளும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் தூதர்களுக்கு வஹி கொண்டு வருதல். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் மழை பெய்ய வைக்கின்ற பொறுப்பு வகித்தல். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் கியாமத் நாளில் சூர் ஊதுதல். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிர்களை கைப்பற்றுதல். ரகீப் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களின் நன்மை எழுதுதல். அகீப் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களின் தீமை எழுதுதல். முன்கார் அலைஹிஸ்ஸலாம் கபரில் கேள்வி கேட்பவர். நன்கார் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் பாதுகாவலர். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தில் பாதுகாவலர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம்.